Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து pan கார்டு வச்சுருப்பீங்க. ஆனால் வந்து எல்லாருக்குமே வந்துட்டு நம்மளோட pan கார்டு வந்துட்டு cibilscore எவ்வளோ இருக்குதுன்னு தெரியாமல் நம்ம வந்துட்டு அடுத்த லோன் வாங்க முடியாது. ஆல்ரெடி வாங்கின லோனுக்கு எவ்வளோ சிபில் குறைஞ்சிருக்கு எல்லாமே வந்துட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஆனால் ஒரு சில பேர் வந்து pan கார்டு இல்லாமல் நம்ம வந்துட்டு cibilscore தெரிஞ்சுக்கணும் இருப்பாங்க. அவங்ககிட்ட pan கார்டு இல்லாமல் இருக்கலாம், இல்லை இருந்தும் அவங்க செக் பண்ணாமல் இருக்கலாம். ஆனால் pan கார்டு இல்லாமல் நம்ம எப்படி cibilscore check பண்ணுறது அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். cibilscore அப்படின்னா பொருளாதார பரிமாற்றத்தில் குறிப்பாக லோன் வாங்குவதற்கு அல்லது கிரெடிட் கார்டுகள் வாங்குவதற்கு போன்றவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. சிபில் அப்படின்னு நம்ம என்ன எப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக அழைக்கப்படும் Credit Information Bureau India Limited கடன் பெறுநர்களுக்கு கிரெடிட் ஸ்கோர்களை வழங்குவதில் வந்து குறிப்பிடத்தக்க பங்கு வந்து கொண்டுள்ளது. ஒரு pan கார்டு இல்லாமலேயே எப்படி cibilscore வந்துட்டு நம்ம வந்து செக் பண்ணுறது அப்படின்றத நான் சொல்கிறேன். அதிகாரப்பூர்வ சிபில் வெப்சைட்டுக்கு நம்ம போகணும். அது வந்து சிபில் ஸ்கோர்னு போட்டாவே ஆட்டோமேட்டிக்காக வரும். அங்கே வந்து பர்சனல் cibilscore அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் நம்ம சூஸ் பண்ணி அங்கே வந்து get your free CIBIL score அப்படிங்கிறத நம்ம ஆப்ஷன் சூஸ் பண்ணி நம்மளோட டேட்டாஸ் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய cibilscore வந்துட்டு என்னன்னு சொல்லிட்டு அது காட்டும். அதாவது உங்களிடம் pan கார்டு இல்லாத பட்சத்தில் உங்களுடைய பாஸ்போர்ட்டு, வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம் அல்லது ரேஷன் கார்டு போன்ற மாற்று அடையாள ஆவணங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் தேர்ந்தெடுக்கும் குறிப்பிட்ட அடையாள அட்டை எண்ணை வந்து என்டர் செஞ்சு அப்போ வந்து உங்களுடைய பிறந்த தேதி, மின்னஞ்சல் குறியீடு, உங்கள் மாநிலம் எல்லாமே நீங்கள் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வாங்கியிருக்க லோன் அக்கௌண்ட்டோட இதில் இருந்து நீங்கள் இதுவரையும் எவ்வளோ இது பண்ணியிருக்கீங்க எல்லாமே செக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை சாதனத்துடன் இணைக்க வேண்டுமா அப்படின்லாம் கேட்கும். இதெல்லாம் நீங்கள் பண்ணதுக்கப்புறம் பதிவு செய்யும் முறை வெற்றிகரமாக நிறைவு செய்யப்படுவதுடன் உங்களுடைய சிபில் ஸ்கோரை வந்துட்டு நம்ம வந்து டேஷ்போர்டில் வந்து காட்டலாம். இது வந்து எப்படின்னா, உங்கள் மொபைலுக்கு வந்துட்டு ஒரு ஓடிபி நம்பர் அனுப்பணும். அந்த ஓடிபி எல்லாம் நீங்கள் சக்ஸஸாக முடிச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு உங்களுடைய cibilscore வந்து தெரியும். இது வந்துட்டு நீங்கள் pan கார்டு இல்லாமே வந்து பண்ணலாம். நீங்களும் பண்ணி பாருங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தனா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.